வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தற்பொழுது செங்கோட்டையன் ஓபிஎஸ் சந்திக்க முடிவா? திடீர் தகவல். இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டுமே இரண்டரை கோடி தொண்டர்களுடைய ஆதரவு அதிமுகவுக்கு கிடைக்கும் என்று செங்கோட்டையனிலிருந்து தரப்பினர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அதிமுக தோல்வியை சந்தித்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டு கோடி தொண்டர்கள் தற்பொழுது எண்பத்தி நாலு லட்சம் தொண்டர்கள் மட்டுமே அதிமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், ஆதரவை அளித்திருக்கிறார்கள். மீதமுள்ள ஒன்றரை கோடி தொண்டர்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள்? ஏன் அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு வரவில்லை? ஏன் அவர்கள் ஆதரவு கிடைக்கவில்லை அதிமுகவிற்கு என்று பார்க்கும் பொழுது, தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களும் கடைகோடி தொண்டர்களுக்கும் அதிமுகவின் தலைமை முடிவுகளும் அதிமுகவின் தலைமை என்ன செய்கிறது குறித்தும் ஒரு சில தகவல்கள் கூட அவர்களுக்கு போய் சேராத சூழலில் தற்போது இது மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவை குறைக்கக்கூடிய செயலாகவும் பார்க்கப்படுகிறது. இதனால தலைமை சரியாக செயல்படாததுக்கு காரணமே முழுமையான தோல்விக்கு அப்படி என்றும் தகவல்கள் என்பது அதிமுக வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரான பிறகு பெரும் முக்கிய புள்ளிகள், நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் என நிர்வாகம் செய்யக்கூடிய புள்ளிகளை மட்டுமே கவனித்து கொண்டு செயல்படுகிறார். மற்ற மீதமுள்ள முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள், கட்சிக்கு தொண்டர்கள் தான் மிக முக்கியம். தொண்டர்களை அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரியதாக வந்து அழைப்புதல்களோ பெரியதாக அவர்களுக்கான செய்திகளையோ வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பதில்லை என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தகவல்களையும் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது அதிமுகவின் தலைமையை தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய புள்ளிகள் தலைவராக எடப்பாடியை ஏற்கவில்லை அப்படின்றதும் இன்னொரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழலில் ஓபிஎஸ் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓபிஎஸ்ஐ ஓபிஎஸ்ஐ வந்து செங்கோட்டையன் அவர்களை சந்திக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. காரணம் என்னவென்றால், செங்கோட்டையன் மூலமாக அதிமுகவில் இணைய போவதாகவும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் வந்து நடக்கும். ஏன்னா வந்து மிகவும் மூத்த ஒரு முக்கிய தலைவர்னா அது செங்கோட்டையனை சொல்லலாம். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்திலிருந்து அதிமுகவின் தம்முடைய ஒரு செல்வாக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா முக்காவாசி வச்சு கொண்டிருக்கார் என்றால் அது நம்மளுடைய செங்கோட்டையன் வந்து சொல்லலாம். அந்த ஒரு சூழ்நிலை அவரிடம் வந்து பேசினால் ஒரு சில தெளிவு கிடைக்கும். நிறைய விதமான தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைப்பார்கள். ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் இருவரும் பல விதமான முடிவுகளையும் எடுப்பதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய சந்திப்பு இருக்கும் அப்படின்றது உறுதிப்பட வந்து நம்முடைய ஓபிஎஸ் தரப்பினர்கள் வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்க, அப்படி சந்தித்தால் அதிமுகவில் இணைவது குறித்தும் அதிமுகவின் தலைமை குறித்தும் அதிமுகவில் அடுத்து என்ன நடக்கப் போவது குறித்தும் அடுத்தடுத்த ஆலோசனை வந்து அவர்கள் செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு பக்கம் சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதிமுகவின் தலைமையை கைப்பற்ற முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் மூத்த தலைவர்களை சந்தித்து பலவிதமான முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இருபதாம் தேதி, இப்பொழுது போன இருபதாம் தேதி ஜூன் இருபதாம் தேதி ஆலோசனை கூட்டம் நடத்தி அதில் ஒரு சில முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை தற்போது செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றே கூறுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மக்கள்.